அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறை இல்லமா காபத்துல்லாவையும் இறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌஸா ஷரீஃபையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் செல்வதற்கான சந்தர்ப்பத்தையும் பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், தாயிகள், உஃபாதுகள் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் இறங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, நமக்கு முன்னால் இப்பொழுது ஓதப்பட்ட ஒரு வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வ உலில் அம்ர். முஃமின்களை பார்த்து அல்லாஹ் தஆலா அழைக்கின்றான், முஃமின்களே, அத்தீஉல்லாஹ், அல்லாஹுவை பின்தொடர்ந்து வாழுங்கள், வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்தொடர்ந்து வாழுங்கள். மூன்றாவது இடத்தில் வ உலில் அம்ர் என்று அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். உலுல் அம்ர் என்று சொன்னால் யார்? அத்தீஉல்லாஹ் நமக்கு தெரியும், லா இலாஹ இல்லல்லாஹ். வ அத்தீஉர் ரசூல் நமக்கு தெரியும், முஹம்மது ரசூலுல்லாஹ். வ உலுல் அம்ர் இது யார் என்று பார்த்தால், குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்கி சிந்தனை செய்து ஆய்வு செய்து திறன்பட தன்னுடைய வாழ்க்கையுடைய அம்சமாக இந்த இரண்டையும் ஆக்கிக் கொண்டவர்கள் என்ற விளக்கம் உங்களுக்கு பல தப்சீர்களில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு வினா, ஒரு கேள்வி, தவறா என்ன வேண்டாம்.
இன்று என்னை போன்ற உங்களை போன்ற பல பேர் பூர்வீக முஸ்லிம்கள், அப்படிதானே? அத்தா அம்மா முஸ்லிம் நான் முஸ்லிம், அப்படிதானே? வாப்பா அம்மா முஸ்லிம் நான் முஸ்லிம், अब्बा अम्मी मुस्लिम है इसलिए हम मुस्लिम, ऐसा ना? ரெண்டு மணி தான் தெரியும் எனக்கு. இது ஒரு பிரிவினர், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த நவ் முஸ்லிம்னு ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? கேட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கெட்ட வார்த்தையா? ஆனா சில பேர் அப்படி பாக்குறாங்க தெரியுமா? அது நவ் முஸ்லிம். நவ் முஸ்லிம்க்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நவ்னா புதியதுன்னு அர்த்தம். அரபியில சொன்னா ஜதீத், ஜதீதும் புதிய முஸ்லிம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா என்னங்க மாப்பிள்ள ஒரு மாதிரியா உட்கார்றாரு, நவ் முஸ்லீம் அவரு. என்னங்க அவர் ஒரு மாதிரியா தொழுறாரு, நவ் முஸ்லீம் அவரு அப்படின்னு அறிமுகப்படுத்திக்குவாங்க. நல்லதுதான் அது. நேரா போயிட்டு வாப்பா தம்பி கூப்பிடுற அத்தனை பேரும் முஃப்தி ஆயிடுறது. தவறா என்னாதீங்க, இப்பதான் வந்திருக்காங்க. அதுக்குன்னு நமக்கு எல்லாருக்கும் இவனுக்கு கே பேசுறதுக்கு ஆள் கிடைக்காட்டி அவன் அடுத்த நாள் அந்த பள்ளியை விட்டுடுறான். நான் அனுபவத்துல சொல்றேன், கேட்டு சொல்றேன். என்னங்க அக்கா ஏன் இவரை அவரை உட்கார வச்சு தஷ்கீல் பண்றாங்க பாருங்க. நான் அங்க உட்காரும் போதே அடுத்தது பெருங்குடி பள்ளிக்கு போலாமா இல்ல கந்தன்சாவடி மஸ்ஜித் அக்பருக்கு போலாமான்னு யோசிக்க வேண்டியதா இருக்குது. பள்ளி பக்கம் இதுதான். ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாங்க. உடனே குர்ஆன் முழுமையாக இறங்கப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டன? இருபத்தி மூணு வருடங்கள் தேவைப்பட்டன. அல்லாஹ் தூக்கி அப்படியே கொடுத்துடல. சில ஆயத்துக்களாக, சில சூறாக்களாக, சில அத்தியாயங்களாக, சில அத்தியாயங்களுடைய சில வசனங்களாக அல்லாஹ் கொடுத்தான் தேவைக்கேற்றவாறு. சரி, தலைப்பு எனக்கு அது இல்லை. ஆனால் நிறைய நவ முஸ்லிம்களை வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் எங்கேயாவது போயிடுறாங்க. அது நம்ம சரி செஞ்சுக்கணும், மெதுவாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் மார்க்க சட்டமா இருக்குது. இன்னொரு கேள்வி கேட்கவா? ஒரு கேள்விக்கு பதில் வரல, இன்னொரு கேள்வியா?
ஒருத்தர் நோ முஸ்லீம் ஆயிட்டாரு, விளங்குதுல்ல, நோ முஸ்லீம் ஆயிட்டாரு. ஆன பிறகு சில மணி நேரங்கள்ல சில நிமிடங்கள்ல இறந்துட்டார். அவர் சொர்க்கவாசியா நரகவாசியா? எந்த ஆலிமாவது நரகவாசியும் கொடுக்க முடியுமா? ஃபத்வா கொடுத்தாருன்னா அவர் தான் சந்தேகம், கொடுக்கிறவர் தான் சந்தேகம், நம்மை போன்றவங்க சந்தேகம். என்னென்ன பலா பண்ணிருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பள்ளியில இருக்கும்போது இப்படி இருக்க, வீட்டுல சொல்ற வார்த்தை இதெல்லாம், நீ எல்லாம் ஹஸ்ரத்து யாரு, என் வீட்லயே சொல்ற வார்த்தை தான். அப்ப நான் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் தயங்கெல்லாம் இல்ல. போங்க, வெறுத்து போயிடுச்சு இந்த வாழ்க்கை. அவனுக்காக வாழவே முடியலங்க. வாழ முடியுதா? எத்தனை பேர் தான் அட்ஜஸ்ட் பண்றது? எங்க அட்ஜஸ்ட்மெண்ட் வருதோ அங்க பாவம்னு அர்த்தம். அம்மாக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், அத்தாவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், மனைவிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், பேச்சு கேட்க மாட்டாரு மகன், அட்ஜஸ்ட்மெண்ட் பலா முசீபத் வந்துருச்சுன்னு அர்த்தம். சொல்லக்கூடிய நோக்கம், இப்போ ஒரு ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஏற்று சில நிமிடங்களில் இறந்து விடுகின்றான். ஒரு தொழுகை கூட பருதாகல. பதினோரு மணிக்கு ஈமான் கொண்டான். எத்தனை? பகல் பதினோரு மணிக்கு, நைட்டு பதினோரு மணிக்கு ஈமான் கொண்டா இஷா பர்தாயிரும் இல்லையா? இஷா இருக்குல்ல, இருக்கா இல்லையா? ஆஹ் இப்ப பகல் பதினோரு மணிக்கு ஈமான் கொண்டாரு, பதினொன்னே காலுக்கு மௌத்து. அவர் சொர்க்கவாசியா இல்லையா? ஜனாதா தொழுகிறது கடமையா இல்லையா? ஜமாத்துக்கு நவ முஸ்லீம் பேர் கூட மார்க்ல திரும்ப கசட்ல ஆஹ் மாத்தி கடை, நான் தொழுகைக்கு தயாரா இருக்க, ஜமாத் கண்டிப்பா தயாராயிரும். ஆகுமா இல்லையா? ஆகாட்டியும் நல்லா மாத்திருவான் கபரை. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து முழுமையாக திறமையாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம்கள் என்று சொன்னால் நவ முஸ்லிம்கள் தான் என்று சொன்னால் நமக்கு கசப்பா இருக்குது. ஆனா உண்மை அதுதான் தெரியுமா? சஹாபாக்கள் பெரிய வார்த்தை சொல்ற, தவறா என்னாதீங்க. நவ முஸ்லீமா பூர்வீக முஸ்லீமா? என்னங்க சஹாபா மாதிரி ஒரு இமாம், ஒரு ஹஸ்ரத், நான் என்னையே சொல்லிக்கிறேன், என் என் கூட்டத்துக்கே சொல்லிடுறேன், ஒரு ஹஸ்ரத் காட்ட முடியுமா? காட்ட முடியுமா? பார்க்க முடியுமா?
நவ் முஸ்லீம். ஒவ்வொரு நவ் முஸ்லீமுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குங்க. அவன் சிந்திக்கிறான், ஆய்வு செய்யறான். தெரியுமா? நம்மளும் ஆய்வு செய்யறோம். டென்த்து எந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா என் பையன் அவனுக்கு நீட் ஈஸியா இருக்கும், நீட்டை தூக்கி குப்பையில போடும். நமக்கெல்லாம் நம்மளாம் வரக்கூடாதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு புரியுதுங்களா? அது ஒரு வெற்றி கிடையாதுங்க. அதுக்காக எந்த இதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. அது ஒரு வெற்றியா? வெற்றி எது தெரியுமா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நாம் சிந்தித்து ஏற்றுக்கொள்கின்றோம் பாருங்க. என்னைக்கா சிந்திச்சது உண்டா? பூர்வீக முஸ்லிம்களே, சிந்தித்தது உண்டா? ஒவ்வொரு நவ் முஸ்லீமும் சிந்திக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? மாரிஸ் புகில், புது வார்த்தை, கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணியிருக்கேன், அதோட பார்த்து தான் சொல்றேன். மாரிஸ் புகில் வரபாக்குது பலா. பிரான்சுடைய நாட்டை சேர்ந்தவர், மருத்துவர். அவருக்கு பெரிய மருத்துவர், முஸ்லீம் இல்லை அவர். அவருக்கு ஒரு என்ன சொல்றாங்கன்னா, பிரான்ஸ் நாட்டுக்காரங்க எகிப்துல மம்மி இருக்குது. ஒரு டாடி இங்க இருக்காரு, எங்கேயாவது இருப்பாரு. பிணம், ஆஹ் பிணம் தானே, பிணமேன்னு கூப்பிடுறான். மம்மி சந்தோஷம் வீட்டுல. என்ன அவரு எல்கேஜி போட்டு மம்மின்றான். அவரு பதப்படுத்தப்பட்ட பிணமேன்னு அர்த்தம். எங்க வந்து சொல்றான்? நவுதுபில்லா, இங்க பள்ளிக்குள்ள வந்துருச்சு இந்த கல்வி. அதை கூட மேடை போட்டு பெருமையா பேசுறோம். எதுக்கு? புகாரிக்கு நிகரான படிப்பா? நான் உங்களை கேவலப்படுத்தல. உங்க அமல் நல்லா இருந்துச்சுன்னா எல்லா ஆளுங்களோட நீங்க பெரியவங்க, புரியுதுங்களா? எந்த கல்வியும் குறைவானதில்ல. எந்த கல்வியும் குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி கிடையாது. சரி விடுங்க. பிரான்ஸ்ல என்ன சொல்றான்னா, எகிப்துக்கு போயிட்டு ஒரு பிணத்தை வந்து ரிசர்ச் பண்ணுங்கன்றான். மம்மிய, அந்த மம்மியை தூக்கிட்டு வரானுங்க. உலகத்திலேயே இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் நான் நினைக்கிறேன், கியாமத் வரைக்கும் இறந்த மம்மிக்கு, இறந்த பிணத்துக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொண்டு வந்தது. என்னங்க, நம்மால் வேலை செய்யறான் இல்லையா, அவன் அங்க இருந்துட்டா அதே பாஸ்போர்ட்ல வந்துருது இல்ல பாடி. அவன் நல்லவனா இருந்தா நல்லவன், கேடியா இருந்தா அந்த கேடியுடைய பாடி வந்துருது இல்ல. நல்லவனா இருந்தா அவங்க சொல்லணும். சரி விடுங்க. ஒரு பிணத்திற்கு வந்துட்டீங்களா? ஒரு பிணத்திற்கு இறந்து பல வருடங்களாகி அந்த பிணம் இருக்கும்போது பாஸ்போர்ட்டுடைய கலாச்சாரமே கிடையாது. அந்த பிணத்தை ஆய்வு செய்வதற்காக பாஸ்போர்ட் எடுக்கப்பட்டு பிரான்சுக்கு கொண்டு போறாங்க. அந்த பிணம் பிரான்சுக்கு போகுது, அந்த நாடே நிக்கிறாங்க.
நாட்டு அதிபர்ல நிக்கிறாங்க, ஜனாதிபதி, கவர்னர், அவன் இவன் எல்லாரும் நிக்கிறான். அந்த பிணம் யாருது? ஃபிரௌந்து. ஆய்வு செய்யற டாக்டருடைய பேர் என்ன? எனக்கும் தெரியல, மறந்துட்டேன், பாத்துக்கிறேன். அப்ப ஏன் கேட்கிற? இப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போடா முடிக்கும், சீக்கிரம் முடிங்க அப்படின்ற மாதிரி தானே பார்க்கணும். ஆஹ் மாரிஸ் புகை கிட்ட போகுது அந்த பிணம். பிணம் தானே, மயிர் தானே, ஜனாதா தானே, போதும். போன உடனே ஆய்வு செய்யறாரு அவரு, இந்த பிணம் எப்படி இறந்தது அப்படின்னு ஆய்வு செய்யும் பொழுது சிறந்த நிபுணர் அவர். அவர் சொல் அவர் எடுக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிணம் கடல் தண்ணீரை அதிகமாக குடித்ததின் காரணமாக முழுக்க முழுக்க உப்பு உள்ளே சேர்ந்திருக்கிறது. ஆய்வின் முடிவு. அவர் யூதர். பைபிள்ல கிறிஸ்தவ கலந்த யூதர். பைபிள்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காப்பாற்றப்பட்ட செய்தி இருக்குது. ஆனால் ஃபிரௌன் அழிந்த செய்தி இல்லை. பக்கத்துல ஒருத்தர், அவர் கூட அசிஸ்டன்டா ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மள மாதிரி பூர்வீக முஸ்லீம். அவர் சொல்றாரு, குர்ஆன்ல ஃபிரௌன் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. அந்த ஆயத்தை எடுத்து அந்த மாரிஸ் புகில் பார்க்கிறார், சிந்தனை செய்யறாரு. அதுக்கு பிறகு இன்னொன்னு சொல்றாரு, பதப்படுத்த மம்மிகளுக்கெல்லாம் பெரிய பெரிய அரசர்களா பண்ணி வச்சிருக்காங்க அவங்க. அதை வச்சு இவங்க படம் எடுத்து அதெல்லாம் ஓட மாட்டேங்குது விடுங்க, அது வேற விஷயம். இவங்களுக்கு அதானே பொழப்பு தானே கார்பரேட்டு. அந்த பதப்படுத்தப்பட்ட மையத்துக்கெல்லாம் கெமிக்கல் போட்டு பாதுகாத்திருக்காங்க. ஆனா இவருடைய ரிசர்ச்ல வருது, ஃபிரௌனுடைய உடம்புல கெமிக்கல் எதுவும் இல்லை, ஆனால் உடம்பு நன்றாக இருக்கிறது அந்த பிணம். அதுக்கு பக்கத்துல உள்ளவர் சொல்றாரு, கியாமத் வரைக்கும் அல்லாஹ் இதை காப்பாத்துவேன்னு சொல்லியிருக்கான். இப்ப அவன் முஸ்லீமா இல்ல நானும் நீங்களும் முஸ்லீமா? நீங்களே சொல்லுங்க. நம்ம கொள்வல்லா சூறா மட்டும் தான் மனப்பாடம் இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கு? அபிமானம் நீ. இதைதானே நாங்க சொல்றோம் திரும்ப திரும்ப. இன்னைக்கு பாலஸ்தீனத்தை கேட்டு பாருங்க, அவங்களுக்கு இருக்குது. அடிக்க அடிக்க தொழுறாங்க. தொழுவு பைத்துல் முகத்தஸ்ல தொழுகை நடக்குதுங்க, எல்லா இடத்துக்கும் நடக்குதுங்க. பாருங்க, அதை தொட்டா லெபனான்ல வந்தா, சிரியா பக்கம் போனா இன்னைக்கு ஈரான்.
லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுகால அல்லாஹ் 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 என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உலகத்தை வச்சிருப்பான். அப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். நம்ம அதப் நல்லா தூங்க வேண்டியது. ரொம்ப வருத்தமா இருக்குங்க. என்னங்க வாழ்க்கை கழிச்சிருக்கோம்? ஏதாவது ஒரு ஆயத்தை நம்ம சிந்தனை செஞ்சோமா? அதே இடத்துல அறிவிப்பு செய்யறாரு பாரிஸ் புகில், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. திருக்குர்ஆன் இறைவேதம், இறுதி வேதம். அவர் முஸ்லிமா, நீங்களும் நானும் முஸ்லிமா சொல்லுங்க. இந்த மாதிரி பல லட்சம் பேர் என்னால காட்ட முடியும். அவர் ஆலிமா, என்னை போன்றவர்கள் ஆலிமா. வெக்கமா இருக்குங்க அவங்கள பார்த்தா. அவர் அதுக்காக வரல, புரிஞ்சுக்கிட்டாரு உண்மை, இந்த அளவு உண்மை. யோசிச்சு பாருங்க. ஏதாவது சிந்தனை செஞ்சிருக்கோமா? செய்யறோமா? செய்ய தயாரா இருக்கோமா? எதுவுமே இல்லை. அங்க தொட்டு இங்க தொட்டு இங்க தொட மாட்டானா? கண்டிப்பா தொடுப்பான், கண்டிப்பா நம்மளை தொடுவான். அந்த நேரத்துல கத்தி லாபம் இல்லைங்க. அதுக்குள்ள நம்ம வளர்த்துக்கணும் நம்முடைய ஈமான. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களுக்கு கூடிய தர்ஜுமா நமக்கு தெரியாது. வெக்கம் இல்லை நமக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து எத்தனை விஷயங்களை குர்ஆனை வச்சுட்டு அவன் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கா தெரியுமா? எத்தனை விஷயங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷூ போடும் பொழுது தட்டிட்டு போடுங்க. ஹதீஸ் இருக்குது. தட்டாம போட்டு எத்தனை குழந்தைங்க இறந்துருக்காங்க தெரியுமா? எல்கேஜி குழந்தை தட்டாம போட்டிருக்குது, உள்ள தேள் கடிச்சிருக்குது. ஸ்கூல் போறதுக்கு அழுகுதுன்னு நினைச்சு அவங்க அம்மா அனுப்பிச்சிட்டாங்க. சடலமா அந்த குழந்தை திரும்பி வருது. சிந்தனைங்க, ஆய்வு செய்யுங்க. சரி, கையால தானே சாப்பிடுறோம், ஐ மீன் விரலால. இதுல வந்து ஒரு பிளாஸ்மா சுரப்பி உருவாக்குது. அது எதுக்கு பலன் தெரியுமா? நெஞ்ச அடைக்கிற ஹார்ட் அட்டாக்லாம் பலன். பணக்காரர்களே, ஸ்பூன்ல சாப்பிட்டுட்டு இருக்க வருது பாருங்க, உடனே அவன் சாப்பிட ஆரம்பிச்சிருவான் விரல்ல. சுண்ணத்துலதான் இந்த ஹயாத் இருக்குது. அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபி ரசூல், பழைய பழைய விஷயம்தான். தைமுடைய முதல் காலத்துல ஒதுவுடைய தைமும் தெரியும், குளிப்பு கடமையாயிடுச்சு. அதுக்கும் அதுதான் அவருக்கு தெரியல. மண்ணுல புரண்டாரு. அவர் எதுக்கு புரண்டாரு? ஆய்வு செய்தாரு. ரசூலுல்லாஹ் மகிழ்ச்சி ஆனாங்க. ஆனா சட்டம் அது இல்ல, அதான் சட்டம்.
எல்லாம் ரெண்டு அடிதான். இப்படி லேசான மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். நம்ம அதை வேற மாதிரி உருவாக்கி வச்சுக்கிட்டு நவ முஸ்லீம்கிட்ட உட்கார்ந்து ஏதாவது பேசி அவனை அமுச்சு விட்டுக்கிட்டு அவன்கிட்ட இருக்க ஈமான் அவன் சிந்திச்சு வந்திருக்காங்க. யாருங்க பா யாருங்க அவன்கிட்ட போனோம் போனோம் யாராவது போனீங்களா சொல்லுங்க. உங்ககிட்ட யாராவது வந்தாங்களா சொல்லுங்க. அவரா வந்தவர் தாங்க. வேலை போனாலும் பரவாயில்ல உட்கார்ந்து இருக்காரு. கிறிஸ்தவ சகோதரர் தெரியுமா? அவரு கெசட்ல அவர் முஸ்லீம் கிடையாது, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பரவாயில்ல முஸ்லீம். வெக்கமா இருக்கு இந்த பூர்வீக முஸ்லீம். அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும் போது அம்மா எத்தனை தடவை லாயிலா ஓதிருப்பாங்களா இல்லையாங்க, தொழுந்திருப்பாங்களா இல்லையாங்க? அப்படிப்பட்ட வயிற்றுல இருந்து வெளியே வந்துகிட்டு இவனை கெடுக்கவா அவனை கெடுக்கவா அவனை கொல்ல பண்ணவா, இது வாழ்க்கையா? எதுக்கு மிருகங்களா வாழ்ந்துட்டு போயிடலாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குர்ஆன் ஹதீஸும் நம்முடைய உயிருக்கு மேலான சொத்து. அதை அப்படியே மூடி வச்சிருந்தோம்னு சொன்னா இந்த சமூகம் திருந்தாது. கொடி பிடிச்சிட்டு தான் உட்கார்ந்து போராடுவோம் போராடுவோம். யார்கிட்ட நீதியே என்னன்னு தெரியல அவனுக்கு. நம்மளை பார்த்து அவன் என்ன பேசுறான் தெரியுமா? அது என்ன அது. சரி, ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். நிறைய இருக்குது, பெருசா எடுத்துட்டு வர டேபிள் மாதிரி இருந்தா நம்ம வச்சு செய்யலாம். ஒரே ஒரு ஆயத்துடைய தப்சீர் சொல்றேன். இன்னக்க இன்னக்கும் மா தாபுதுன ஹசபு ஜஹன்னம். இது ஒரு ஆயத். இன்னக்கும் நீங்களும், ஒமா தாபுதுன நீங்கள் எவைகளெல்லாம் வணங்குகிறீர்களோ, ஹசபு ஜஹன்னம் அது என்ன? நரகத்துடைய விறகு. புரிஞ்சா? இன்னக்கும் நீங்களும், ஒமா தாபுதூன் நீங்கள் எவைகளையெல்லாம் வணங்குகிறீர்களோ இந்த இரண்டும் தான் எரிபொருள். எதற்கு? ஹசபு ஜஹன்னம் நரகத்துடைய எரிபொருள்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ நீங்க கேட்க மாட்டீங்க, நானும் கேட்க மாட்டேன், எந்த முஸ்லீமும் கேட்க மாட்டான் எனக்கு தெரிஞ்சு. மாற்று சகோதரர் கேட்கிறான், இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கிறிஸ்தவர்கள் வணங்குறாங்களே, நவுசுபில்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுங்க, அதானே எரிபொருளா? யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை வணங்குனாங்களே, நவுசுபில்லா உசைர் அலைஹிஸ்ஸலாம் என்ற நபி எரிபொருளா? தர்ஜுமா தானே, எடுத்து பாருங்க. தர்ஜுமா என்ன, விளக்கம் என்ன? ஒமா தாபுதூன் சொல்லாங்களா? இங்க மா என்பது உயிருள்ளவை அல்ல, உயிரற்றவை. புரியுதா? புரியல? எப்ப கூட உயிரற்றவைகள் எவைகளெல்லாம் வணங்கப்படுமோ, உயிரற்றவை எவைகளெல்லாம் வைக்கப்பட்டு கடலில் கரைக்கப்பட்டு சிலைகளாக வணங்கப்படுமோ அவைகள் எரிபொருள். இன்னொரு விளக்கம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கேயுமே நான் கடவுள்னு சொல்லல, உசைர் அலைஹிஸ்ஸலாம் தன்னை நபின்னு தான் சொன்னாங்க. எந்த ரசூலும் சொன்னதில்லை, எந்த நபியும் சொன்னதில்லை. நம்ம தானங்க சொல்லிட்டு இருக்கோம். நம்மளாம் நம்மள மாதிரி மனிதர்கள். ஆய்வுங்க, ஆய்வு. யமன் நாட்டுக்கு முஆத் ரலியல்லாஹு தஆலா போறாங்க. யமன் நாட்டுக்கு அனுப்புறது ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஜனாதிபதி, அவர் கவர்னர். அவர் எங்க உட்கார்ந்து இருக்காரு தெரியுமா? குதிரைக்கு மேல உட்கார்ந்து இருக்காரு. ரசூலுல்லாஹ் கையில கையில பிடிச்சிட்டு நடந்து போறாங்க. ஜனாதிபதி நடந்து போறாரு. அவர் அழைச்சிக்கிட்ட, யா முஆத் பிம தக்தி, எப்படி தீர்ப்பளித்த? யா ரசூலுல்லாஹ் பில் குர்ஆன், குர்ஆன் குர்ஆன்ல கிடைக்கலன்னா ஒரு சுன்னத்தி ரசூலில்லாஹ், உங்களுடைய சுன்னத்துல அதுலயும் கிடைக்கலன்னா இஜ்திஹாதி, ஆய்வு செய்வேன். நம்ம செய்யற அமல்ல யாராவது ஆய்வு செஞ்சிருக்கோமா? நம்மளே பத்துவா பத்துவா கொடுக்க ரெடி ஆயிட்டோமே. தயவு செய்து அப்படிப்பட்ட வசனங்களும் ஹதீஸ்களும் நமக்கு முன்னால் இருக்குது, வழிகாட்டியாக இருக்கிறது. திறந்து பாருங்க. குரைஷ் சூரா எல்லாருக்கும் தெரியல, லீலா ஃபி குரைஷ் ஈலா ஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப். அதுல எவ்வளவு ஆய்வு இருக்கு தெரியுமா? எவ்வளவு ஆய்வு இருக்கு தெரியுமா? அதுல ஷிதா என்று சொன்னால் பனிக்காலம், சைஃப் என்று சொன்னால் கோடைக்காலம். கோடை காலத்திலும் பனிக்காலத்திலும் உங்களுக்கு அழகான பயணத்தை நான் உண்டாக்கி கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்றான். கோடை காலத்துல மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் யமனுக்கு போவாங்க. ஏன்னா யமன் வந்து ஊட்டி மாதிரி இருக்கும் வியாபாரத்துக்காக. மாரி காலத்துல மாரி காலத்துலன்னு சொன்னோம்னா மாரி ஒன்னா டூவான்னு கேட்கிறோம் நம்ம. நான் த்ரீன்னு தான் சொல்லுவேன். கிரிக்கெட்டை போய் கேளுங்க, த்ரீயா இருக்கும். மாரி காலத்துல மாறினா பனிங்க. சரி, அடுத்தது சைஃப், குளிர் காலத்துல ஷாம் பாலஸ்தீனத்துக்கு போவாங்க வெயில் காலத்துல. ஏன்னா வெயில் காலத்துல அது எப்படி இருக்கும்? ஊட்டியா இருக்கும். ஆனா யமன் குளிர் காலத்துல அது கோடையா இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஆயத்துக்கு பின்னாலையும் பல விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கான். அதெல்லாம் கல்விக்குள்ள போனா நம்மால அறிவு சிந்திச்சு சிந்திச்சு என்ன பண்ண தெரியுமா? கடைசியா ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். அணுகுண்டை தயாரிச்சான். அறிவு, அறிவியல், சயின்ஸ், டெக்னாலஜி குப்பையில போடணும். புரியுதுங்களா? குர்ஆன் ஹதீஸை விட பெரிய அறிவு உலகத்திலே கிடையாதுங்க. திரும்ப திரும்ப சொல்ற, குர்ஆன் ஹதீஸ் என்பது எஸ் எல் குர்ஆன் ஓதி கொடுத்துட்டு இருக்கிற பக்தருக்காக கொடுக்கப்பட்ட வேதம் அல்ல. தயவு செய்து அது விட்டு விலகுங்க. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு இரு இருப்பிடத்திலும் ஓதப்பட வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு புதையல். இல்லை நம்ம அழிஞ்சிருவோம். புதையல் அழிஞ்சிட்டு இருக்கோம். சஹாபாக்கள் பற்று பிடித்துக் கொண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். தெரியுமா? சரி, என்ன சொன்ன?
ஆஹ் அறிவியல் அணுகுடி தயாரிச்சான், சயின்ஸ். எங்க போட்டா தெரியுமா? ஹீரோஷிமா நாகாலா, ஹீரோஷிமா நாகாசால போட்டான். அழிச்சான், ஒரு ஒரு பெரிய மனித இனத்தையே அழிச்சான். இதுக்கு அதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அறிவி அறிவை பயன்படுத்தினால் மனிதன் மனிதனையே கொள்வான். அறிவை பயன்படுத்தினால் குர்ஆனை ஹதீஸை வைத்து மனிதன் விலங்கினங்களுக்கு கூட பாதுகாப்பாக தெரிவான். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் சிந்தித்து சிந்தித்து சிந்திச்சு பாருங்க, எடுத்து பாருங்க. எதுக்கு இந்த தர்ஜுமா குர்ஆன் வச்சிருக்கீங்க? தனியா எடுத்து பாருங்க. அதுக்கு தர்ஜுமத்துல் குர்ஆன் ஒரு ஹஜரத்தை கூட்டு வந்து அதுக்கு பிறகு அவரே ஓதுவாரான்னு தெரியல எனக்கு. சடங்கா எதுவும் செய்ய வேணாங்க. வாக்குறுதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்ற தொழுது கொள்ள ஐந்து நிமிடம்.